ஸோ வந்து விஜய் வந்து டார்கெட்டு இப்போ ஐயா ராமதாஸ் ஐயாவை கூப்பிட்டுக்கலாம், பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது. இப்போ அவங்க சந்திப்பு எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவர் பழுத்த அரசியல்வாதி. விஜய் சந்திப்பார், கண்டிப்பாக சந்திப்பார், சந்தேகம் மாற்றுக்கிறது இல்லை. வந்து என்ன விஷயம் ஏதோ விஷயம்னு பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட எக்கனாமிக்கலாக செலவு பண்ணணும். இப்போ அவங்க 20 தொகுதியில் நிற்கிறாங்கன்னா 20 தொகுதிக்கு யார் செலவு பண்ணுவான்? விஜய்னால முடியுமா? ரெண்டாவது கொஸ்டின் அது வரும். உன்னால் முடியுமா? ஒரு தொகுதிக்கு வந்து 10 கோடி செலவு பண்ண வேண்டியது இருக்குது. 10 கோடி போட்டால் எவ்வளோ வச்சுறேன், 200 கோடி உன்னால் தர முடியுமா? அவன் தர்றான், பிஜேபி தர்றான் எனக்கு அப்படின்ட்டு அன்புமணிக்கு அங்கே இருக்கு பாருங்களா. அப்போ ரெண்டு பேரும் என்ன நினைப்பார், நம்ம ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து நம்ம பிஜேபிக்கே போகலான்னு ராமதாஸ் ஐயாவும் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த வியூவிலும் போகலாம். ஏன்னா சுலபமான ஒரே ஒரே இதில் வந்து பெட்டி வாங்கிட்டு செலவு பண்ணணும்ல, அது பெட்டி தான் முக்கியம். பெட்டி இருந்தால் தான் வந்து அரசியல் கட்சி நடத்த முடியும். இன்னைக்கு இந்த ஐயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாருல, எனக்கு காசு இல்லை, எதுவும் இல்லை, ஒன்றுமே இல்லாமல் நான் என்ன பண்ணுறது? டெல்லிக்கு ஒரு 200 பேர் 300 பேர் போகிறான்னா ட்ரெயினுக்கு என்ன பண்ணுறது? அதில் ஒரு 10 நிர்வாகிகள் ஃப்ளைட்டில் போவான். இப்போ ஃப்ளைட்டு போகிற நிலமையா இருக்குது. அவர் வேறு 3-4 மடங்கு ஃப்ளைட்டு சார்ஜெல்லாம் ஏற்றி வச்சுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிற போது விஜய் ஒரு செகண்ட் ஆப்ஷனாக தான் வச்சுக்குவாருன்னு நான் நினைக்கிறேன்.